ஹாய்ங்க, வாங்க பார்க்கலாம் நண்பர்களே. நான் விவசாயத்தை பற்றி போட்டப்போ வந்து ஒரு நண்பர் கமாண்டில் வந்து நீ என்ன பயிர் வைத்திருக்கிறாய் என்று கமெண்ட் பண்ணியிருந்தார். வாங்க, நான் சின்ன காலி இடத்துல என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே கொய்யா மரம் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ தான் காய் பிடிச்சிருக்கு. சாப்பிட்ற ஸ்டேஜில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எருக்கலைஞ்செடி. வாங்க உள்ளே போகலாம். இதுதாங்க இந்த இடம்தான் சும்மா வீட்டு தோட்டம் மாதிரி கொஞ்சம் நான் வச்சுருக்கேன். இது வந்து அரளிப்பூ, சப்போட்டா. சப்போட்டா இப்போ தான் கொஞ்சம் வச்சுருக்கு. இன்னுமே பெருசாகணும். அடுத்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி. நம்ம டாக் பாருங்க, கூடவே வந்துடுவான். எங்கே போனாலுமே ஒரு நல்ல பாடிகான். இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குங்க. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் காய் வச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இன்னுமே பெருசாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூச்செடி.
வாழை, செவ்வாழை. செவ்வாழை பக்கத்துலேயே வந்து குட்டி குட்டி கன்று வந்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்திங்கன்னா பிச்சிப்பூ. இது நல்லா வாசனையாகவும் இருக்கும் பிச்சிப்பூ வந்து. இந்த இலை பார்த்திங்கன்னா வந்து தூதுவளை இலை. நம்ம இருமல், சளி, நம்ம கோல்டுக்கு வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். கஷாயம் வச்சு சாப்பிட்டோம்னா கோல்டு, தொண்டை கரகரப்பு எல்லாம் போயிருங்க. இந்த இலையை மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு போய் கஷாயம் வச்சுக்கிறணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி. இப்போ தான் கொடி படர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த வெத்தலை கொடி இருக்க இடத்துல வந்து நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து பாரிஜாதம் பூ பூச்செடிங்க. இதுக்கு முன்னாடியே பூ வச்சிருந்துச்சு. இந்த பூ வந்து நம்ம சாமிக்கு வந்து வச்சுக்கலாம். இதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது பக்கத்துலேயே செம்பருத்தி பூச்செடி இன்னொன்று இருக்குதுங்க. இனிமேல் தான் பூக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம். தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மரம் வச்சதில் வந்து மூன்று தான் நல்லா வந்துச்சு, மற்றதெல்லாம் பேடாயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காய் மரம்னு பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய். இது நல்லா வந்திருக்கு. ஆனால் இன்னும் நெல்லிக்காய் வச் வைக்கலை. பக்கத்தில் பார்த்திங்கன்னா வேப்ப மரம். வேப்ப மரம் வந்து நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கொடுக்கும். நம்ம டாக்கும் வந்து இங்கேயே ரெஸ்ட் எடுத்துக்கிடுவான், கூலிங்காக அந்த இடம் இருக்கிறதுனால. இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் மரம். ரொம்ப வெயில் இருந்துச்சுன்னா இங்கே வந்து நான் ஸ்டேண்ட் பண்ணிக்கிறவேன், நல்லாயிருக்கும். கூலிங்காகவும் இருக்குது இந்த இடத்துல வந்து அமைதியாக உட்காந்துட்டு போகும்போது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதிப்பூ. வச்ச தென்னங்கன்றுலேயே வந்து மூணு மரம்தாங்க நல்லா வந்துச்சு. இது செகண்ட் மரம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஜியோ டவர் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை எப்படி தழைஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்களோட தோட்டம். நம்ம இடத்து பக்கத்துலேயே இந்த தோட்டம் இருக்குதுங்க.
நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிராமம்தான். ஃபுல்லாமே விவசாயந்தான் பண்ணியிருக்காங்க. ஜியோ டவர் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தான் தண்ணி வரும். மருதாணி செடி மருதாணி செடியுமே நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் மாங்காய் கன்று வந்து இப்போ தான் வச்சுருக்கேன் ரீசண்டாக. இனிதான் இனிமேல் தான் இது பெரிய மரமாகும். இப்போ தான் நல்லா தழுத்து வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து மூணாவது தென்னை மரம். இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளை. மாதுளை வந்து நாட்டு மாதுளை தான். இது வந்து நமக்கு வயிற்று வலிக்கெல்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லது. இது வந்து தொகப்பாக தான் இருக்கும்.
நமக்கு வந்து வயிற்று வலி வித்து வந்து அல்சர் இதுக்கெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து வந்து எலும்பிச்சை மரம். எலும்பிச்சை வந்து இப்போ தான் குட்டி குட்டி காயாக வைக்கிது. இதுக்கு முன்னாடி நல்லா பெருசாக வச்சுருந்துச்சு, அதெல்லாம் பிடுங்கியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டேஜில் வந்து இப்போ தான் குட்டி குட்டியாக வச்சிட்ருக்கு. வீக்லி ஒன் டைம் தான் அங்கே வந்து தண்ணி வரும். அந்த ஒன் டைம் வந்து நல்லா தண்ணி பாய்ச்சிக்கிறது. இதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நம்ம எல்லா செடிகளுக்கும் தண்ணி விடும்போது. இதுதாங்க என்னோடய தோட்டம். இதெல்லாம் வச்சு நம்ம வந்து வளர்க்குறதுனால நம்ம மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.